இவ்வாறு இப்பாஸ்கா திருவிழா வழியாக விண்ணகத்தின் மீது கொண்ட ஆவலால் நாங்கள் பற்றி எறிவோமாக. அதனால் தூய்மையான உள்ளத்தோடு முடிவில்லா மாட்சியின் விழாவுக்கு வந்து சேரும் வலிமை பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
கிறிஸ்து நேற்றும் இன்றும் முதலும் முடிவும் அகரமும் நகரமும் காலங்களும் அவருடையன. மாட்சியும் ஆட்சியும் அவருக்கே என்றென்றும் எக்காலமே. ஆமேன். தம்முடைய தூய மாட்சிமைக்குரிய காயங்களால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை கண்காணித்து பேணி காப்பாராக. ஆமேன்.
மாட்சியுடன் உயிர்த்தெழும் கிறிஸ்துவின் ஒளி இதயத்திலும் மனதிலும் இருள் அகற்றுவதாக. ஆமென்.
ஆமென்.
இப்பொழுது புதிதாக மந்திரிக்கப்பட்ட நெருப்பிலிருந்து பாஸ்கா திரி ஏற்றப்படுகின்றது. பாஸ்கா திரி பீடத்தை நோக்கி கொண்-, கொண்டு செல்லும் பவனி தொடங்குகிறது. நமது வாழ்க்கை பயணம் கிறிஸ்துவோடு தொடருமாயின் நமக்கு தொல்லை இல்லை, துன்பமில்லை என்பதை உணர்கிறோம். குருவானவர் தலைமை பீடத்தை நோக்கி வரும்பொழுது கிறிஸ்துவின் ஒளியிதோ என்று மூன்று முறை பாடுவார். நாம் அனைவரும் இணைந்து இறைவா உமக்கு நன்றி என்று பாடுவோம்.
கிறிஸ்துவின் ஒளிதோ
இறைவனுக்கு நன்றி.
இரண்டாம் முறை பாடியதற்கு பிறகு நம்முடைய கரங்களில் இருக்கும் திரிகளை நாம் ஏற்றிக்கொள்ளலாம்.
கிறிஸ்துவின் ஒளிதோ.
இறைவனுக்கு நன்றி.
இப்பொழுது பாஸ்கா திரியிலிருந்து நாம் கைகளிலே ஏந்திருக்கிற திரிகளை நாம் ஏற்றுகிறோம். இதன் வழியாக புதிய நெருப்பு பாஸ்கா என்னும் கிறிஸ்துவின் ஒளியை நாம் நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் பெறுகிறோம் என்பதன் அர்த்தமாக இந்த நிகழ்வு நடக்கின்றது. குருவானவர் பீடத்தை எட்டிய பிறகு மூன்றாம் முறை பாடியதும் ஆலயத்தின் விளக்குகள் எரிய தொடங்குகின்றன. கொஞ்சம் அப்படியே அந்த மூலையில் சர்ச்சுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த விளக்கு மெழுகுத்திரி அப்படியே பாஸ் பண்ணுங்க.
கிறிஸ்துவின் ஒளிதோ.
இறைவனுக்கு நன்றி.
கைகளில் மெழுகு திரிகளை ஏந்திய வண்ணம் நாம் நிற்போம். இருள் ஆட்சி செய்யும் நேரம் இரவு என்றாலும் பாஸ்கா இரவினை கடவுள் விடுதலை நிறைவாக மாற்றினார்.
இன்றைய திருப்பலி கருத்துக்கள். ஜான் ஜெயா ஜோ சினேகா குடும்பம், ஆரோக்கியநாதன் சாந்தி குடும்பம், ஆண்டனி ஏஞ்சல் ஜெருஷுவா குடும்பம், ஜான் போஸ்கோ சகாயமேரி குடும்பம், நிஷா மேரி குடும்பம், ஜான் கனி மர்ஃபி கருணா குடும்பம், விவேக் வலன் தபிதா மற்றும் குழந்தைகள், அகஸ்டின் மேரி குடும்ப கருத்து, வசுமதி கில்பர்ட் குடும்ப கருத்து, ஜோ இனியன் பீட்டர் பிறந்த நாள் நன்றியாகவும், ஆனி கருணா குடும்பம் நன்றியாகவும், சேது ஆரோக்கியராஜ் ராகேஷ் ரேமண்ட்ராஜ் நன்றியாகவும், அந்தோனி குரூஸ் தங்கராணி இன்ஃபன்ட் ஃபினோ குடும்பம் நன்றியாகவும், பாக்கியநாதன் மேரி குடும்பம் நன்றியாகவும், மார்டின் மகேஷ் ரெக்ஸி ஆண்டனி குடும்பம் நன்றியாகவும், சூசைராஜ் ஆரோக்கியமேரி குடும்பம் நன்றியாகவும், ஜான் பிரபு ஏஞ்சல் ஜியா குடும்பம் நன்றியாகவும், முத்து மேரி விஜயா குடும்பம் நன்றியாகவும், அரவிந்த் மேகலா மித்லேஷ் குடும்பம் நன்றியாகவும், இருதயராஜ் பிறந்தநாள் நன்றியாகவும், கேத்ரின் ஜார்ஜினா குடும்பம் நன்றியாகவும், அகஸ்டின் திரேசா கிளியோபட்ரா குடும்பம் நன்றியாகவும், தாமஸ் டொனால்ட் கோமஸ் மெட் மெட்டில்டா கோமஸ் குடும்பம் நன்றியாகவும்.